மரணத்தை வெல்லும் மாதம் மார்கழி. மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மார்கழி மாதத்தை சிறப்பித்து கூறியிருக்கிறார். தமிழ் வருடத்தின் 9வது மாதம் மார்கழி ஆகும். இது தனுர் மாதம் என்றும் அழைக்கப்படுகிறது. இம்மாதம் முழுவதும் அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரில் குளித்துவிட்டு வாசலில் வண்ணக்கோலம் இட்டு இறை வழிபாடு செய்வது வழக்கமாக மேற்கொள்ளப்படுகிறது. தேவர்களுக்கு அதிகாலை நேரமாக குறிப்பிடப்படும் இம்மாதம் முழுவதும் இறை வழிபாட்டுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. ஓசோன் படலம் பூமிக்கு மிக அருகில் இம்மாதத்தில் வருகிறது. எனவே சுத்தமான காற்றை சுவாசித்து உடல் நலனை பேணும் பொருட்டு இம்மாதத்தில் அதிகாலை வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. இந்த அதிகாலை இறை வழிபாடு குறித்து மாணிக்கவாசகர் திருவெம்பாவையிலும் ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையிலும் போற்றியுள்ளனர். கோயில்களிலும் அதிகாலையில் வேதங்களுக்கு பதிலாக திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, ஆழ்வார் பாசுரங்கள் பாடப்படுகின்றன. மார்கழி மாதம் மிருகசீரிட நட்சத்திரத்தில்தான் மார்க்கண்டேயர் பிறந்தார். எனவே மரணத்தை வெல்லும் மாதம் மார்கழி என்று மார்க்கண்டேய புராணம் குறிப்பிடுகிறது. இம்மாதத்தில் செய்யப்படும் மிருத்யுஞ்ச ஹோமம் சிறப்பானதாகும். மேலும் இம்மாதத்தில் திருவாதிரை, வைகுண்ட ஏகாதசி, அனுமன் ஜெயந்தி, பாவை நோன்பு, திருவெம்பாவை நோன்பு, படி உற்சவம், விநாயகர் சஷ்டி விரதம், உற்பத்தி ஏகாதசி போன்ற விழாக்கள், பண்டிகைகள், விரதமுறைகள் பின்பற்றப்படுகின்றன. மார்கழியில் ஏன் திருமணங்கள் கூடாது? ஒரு ஆண்டு முடிந்து புதிய ஆண்டுக்குள் நம்மை அழைத்து செல்லும் மாதம் என்பதால் இதை வழிபாட்டிற்கே உரிய மாதமாக சொல்கிறோம். உயிர்ப்பு இல்லாத மாதம் என்பதால்தான் இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளையும் விதை விதைப்பது போன்ற பணிகளையும் தவிர்க்க வேண்டும் என சொல்லி வைத்துள்ளார்கள். இது நம்மை மட்டுமல்ல நமது ஆத்மாவையும் எழுப்பக்கூடிய மாதம் என்பதால் தான் மார்கழி மாதத்தில் அதிகாலையில் திருப்பாவை, திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி போன்ற பாடல்களை பாராயணம் செய்ய வேண்டும் என சொல்லப்படுகிறது. ஒரு நாள் கூட விளக்கேற்றினால் போதும். மார்கழி வழிபாட்டின் பலன்கள். மார்கழி மாதத்தில் சூரிய பகவான் குரு பகவானின் வீட்டில் சஞ்சரிக்கும் காலம். இது தேவர்கள் கண் விழிக்கும் அதிகாலை பொழுதாக சொல்லப்படுகிறது. அதாவது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம் ஆகும். அவர்கள் கண் விழிக்கும் சமயத்தில் நாம் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு என்ன வேண்டிக் கொண்டாலும் அதை அப்படி அவர்கள் அருள்வார்கள். மார்கழியின் 30 நாட்களில் ஒரே ஒரு நாளாவது அதிகாலையில் எழுந்து விளக்கேற்றி வழிபாட்டில் ஈடுபட்டால் ஒரு ஆண்டு முழுவதும் அதிகாலையில் வழிபாடு செய்த பலன் கிடைக்கும் அளவிற்கு உயர்வான பலன்களை தரக்கூடிய சிறப்பான மாதம் மார்கழி. ஆண்டாள் மார்கழி முழுவதும் பாட ஒரு மகத்தான கீதம் தந்தார். அதுவே திருப்பாவை. அத்திருப்பாவை தந்த திருப்பாவை போலவே மாணிக்க வாசகர் திருவெம்பாவை தந்தார். இந்த இரு பாவைகளின் மூலமாகத்தான் நாம் பக்தி உலகத்தையே பார்க்க முடிகிறது.
மார்கழித் திங்கள் மது நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நீரிழை நீர் என்று ஆண்டாள் ஆரம்பிக்கிறார். மாணிக்கவாசகரோ போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய் என முத்தாய்ப்பு வைக்கிறார். நாம் இம்மாதத்தில் வீதிகளை விளங்க வைக்கும் விசாலமாக கோலம் போடுகிறோம். அந்தக் கோலம் மேலும் கோலாகலம் பெற பூசணிப்பூவை இடையில் பொலிய வைக்கிறோம். அதிகாலை குளிக்கிறோம். ஆண்டவன் நினைவில் கழிக்கிறோம். அவனைப் போற்றி அடியார்களுக்கு தருமம் அளிக்கிறோம். நாம் செய்யும் வழிபாடு நம்மை கடவுள் இருக்கும் இடத்தின் பாதி தூரம் வரைதான் அழைத்துச் செல்லும். நாம் கடைபிடிக்கும் நோன்பும் விரதமும் நம்மை தெய்வ சந்நிதானத்தின் கதவு வரை இட்டுச் செல்லும். நாம் செய்யும் தருமமோ நம்மை கடவுள் இடத்திலேயே அமர வைக்கும். இந்த மூன்றுமே மார்கழி வழிபாட்டில் சங்கமம் ஆவதால்தான் மார்கழி மகிமை மிக்க மாதமாக மலர்கிறது. திங்கள் என்ற சொல்லிற்கு தமிழில் இரு பொருள் உண்டு. ஒன்று சந்திரனின், ஒன்று மாதம். ஏன் சந்திரனையும் மாதத்தையும் ஒரே சொல்லில் குறித்தார்கள் என்றால், பௌர்ணமி சந்திரன் ஒளி வீசும் நாளுக்குரிய நட்சத்திரம்தான் மாதங்களுக்கு பெயராகவே அமைந்தது. சித்திரை விண்மீனில் முழுநிலா வரும் மாதம் சித்திரை மாதம். விசாக நட்சத்திரத்தில் வெண்ணிலா வரும் மாதம் வைகாசி மாதம். இம்முறையில் பௌர்ணமியும் மிருக சீர்ஷமும் சேர்ந்தது மார்கழி. வெப்பம் மிகுந்த நம் நாட்டிற்கு குளிர்ந்த பனியைத் தருகிற இம்மாதம் ஒரு விழா மாதம் என்றால் அதில் வியப்பென்ன இருக்கிறது? இம்மார்கழி மாதம் அதிகாலையிலேயே நாம் எழுந்து விடுகிறோம். நாம் மட்டுமல்ல, தேவர்களும் எழுந்து தெய்வ தரிசனம் பெறுகிறார்கள். எப்படி என்கிறீர்களா? தை முதல் நாள் முதல் உத்தராயணம் என்கிற பகல் பொழுது தேவர்களுக்கு. அப்படியானால் அதற்கு முன் வருகிற இம்மார்கழி தேவர்களுக்கு அருணோதய நேரம்தானே. விண்ணுலகினர் அதிகாலை எழுந்து ஆண்டவனை வழிபடும் அதே நேரம் மண்ணுலகினரும் மகாதேவனை வழிபடும் மாதமே மார்கழி மாதம். இறைவனை வழிபடுவதுதான் சாலச் சிறந்தது. கற்றதனால் ஆயபயன் என்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின் என்கிறார் தெய்வப்புலவர். கல்வியின் பயன் கடவுளைத் தொழுதல். செல்வத்தின் பயன் என்ன? அடுத்தவர்களுக்கு வழங்குதல். செல்வத்தின் பயனே ஈதல் என்கிறார் சங்கப்புலவர். அதைத்தான் ஆண்டாள் அற்புதமாக திருப்பாவையில் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமா ரெண்ணி உகந்தேலோ ரெம்பாவாய் எனப் பாடுகிறார். கல்வியும் செல்வமும் உரிய பயன் பெறுகிற இம்மாதத்தின் மகிமையை எண்ணி எண்ணி மகிழ வேண்டும். அதனால்தான் பரந்தாமன் தான் அருளிச் செய்த ஸ்ரீபகவத்கீதையில் 10வது அத்தியாயத்தில் 35வது ஸ்லோகத்தில் மாசானாம் மார்கசீர்ஷோகம் என்கிறார். அதாவது மாதங்களில் நான் மகிமை மிக்க மார்கழியாக திகழ்கிறேன் என்கிறார். மார்கழி மாத வியாழக்கிழமைகளில் மகாலட்சுமி பூஜையை ஆண் பெண் இருபாலரும் செய்வர். இதற்கு குருவார பூஜை என பெயர். இப்பூஜை செய்வதால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். ஒரு நாள் உமாதேவி ஈஸ்வரனிடம் இவ்வுலக மக்கள் பிறப்பு இறப்பின்றி முக்தி பெற என்ன வழி எனக் கேட்டாள். மார்கழி மாத அஷ்டமி தினத்தில் சிவாலய பிரதட்சணம் செய்தால் அப்பலன் பெறலாம் என்று கூறினார் என்கிறது ஸ்கந்த புராணம். பாவங்கள் விலகி முக்தி தரும் பிரதட்சணம் இது. கன்னியர் இந்நோன்பிருந்து காத்யாயினி தேவியை வழிபட தகுந்த கணவன் கிடைப்பான். சுமங்கலிகள் கடைப்பிடித்தால் தம்பதியர் ஒற்றுமை கூடும், இல்லறம் நல்லறமாக இருக்கும். ஒவ்வொரு மாதத்திற்கும் திருமாலின் திருநாமங்கள் உண்டு. அதில் மார்கழி கேசவன் என்பது பெயர். கேசவன் என்பதற்கு கூந்தல் என்னும் பெயர் கொண்ட அரக்கனை அழித்ததற்காக திருமாலுக்குப் பெயர். கேசவன் என்பதற்கு அறிவு தரும் தெய்வம் என்றும் பொருள். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் மார்கழியில் 9 நாள்கள் விழா நடைபெறும். அந்த நாள்களில் அம்மன் சித்திரை வீதியில் உலா வருவாள். திருவாதிரையன்று ஆருத்ரா தரிசனம் நடந்ததும் நடராஜர் மாசி வீதியில் வலம் வருவார். அஷ்டமியன்று அம்மன் சுவாமி இருவரும் ரிஷப வாகனத்தில் கோட்டை வீதியில் உலா வருவார்கள். கோலம் போடுவதால் மனதுக்கு உற்சாகம், நினைவாற்றல் எல்லாம் கிடைக்கிறது. மன ஒருமைப்பாடு இருந்தால் தான் புள்ளிகளை சரியாக இணைத்துக் கோலம் போட முடியும். மார்கழி மாதத்தில் கோலங்கள் இடப்படாத இல்லங்களில் கூட கோலமிட்டு நடுவில் பசுஞ்சாண உருண்டையை வைத்து அதில் பரங்கி பூவினை வைப்பார்கள். பூக்கள் அதிகமாக பூக்காத இடங்களில் பரங்கி பூவிற்கு பதிலாக ஒரு பூசணிக்காய் பூவையாவது வைப்பதற்கு முயல்வார்கள். இப்பழக்கம் பாண்டவர்கள் காலத்தில் தோன்றியதாக கூறப்படுகிறது. மார்கழி மாதத்தில் பாரதப் போர் நடந்தபோது பாண்டவர்கள் வீட்டையும் அவர்களைச் சார்ந்த போர் வீரர்களின் வீட்டையும் அடையாளம் தெரிந்து கொள்வதற்காக அவர்கள் வீட்டு வாசலை சாணத்தால் மெழுகிக் கோலமிட்டு ஊமத்தம்பூ வைப்பதற்கு ஏற்பாடு செய்தார் வியாசர். அந்த அடையாளத்தைக் கண்டு அவர்கள் வீட்டிற்கு தகுந்த பாதுகாப்பை பகவான் கிருஷ்ணர் அளித்தார் என்று கூறப்படுகிறது. அன்று முதல் கோலத்தின் நடுவில் பூ வைக்கும் பழக்கம் தொடர்கிறது. தங்கள் வீட்டில் திருமண வயதுடைய பெண் இருக்கிறாள் என்பதை தெரிவிக்கும் அடையாளமாகவும் அக்காலத்தில் இவ்வழக்கம் கையாளப்பட்டது.
மார்கழியில் பரங்கி மலர் வைக்க தை மாதத்தில் திருமணம் கைகூடி வரும் என்பர். போகி பண்டிகையோடு முடிகிறது மார்கழி. மறுநாள் மங்களகரமான பொங்கல் திருநாள். இந்திரனுக்கு போகி என்றொரு பெயர் உண்டு. மேகத்தின் அதிபதி இந்திரன். வேதத்தில் இந்திரனை பற்றிய துதிகள் பல இடம்பெற்றுள்ளன. மழை பெய்தால்தான் பயிர்கள் செழிக்கும், உயிர்கள் வாழும். எனவே பண்டைய நாள்களில் இந்திரனை போகியென்று பூஜிக்கும் வழக்கமிருந்தது. முன்னோர்களுக்கு பூஜை, காக்கை முதல் அனைத்து உயிரினங்களுக்கும் உணவிடுவது போகி பண்டிகையின் விசேஷம். மார்கழி முழுதும் அதிகாலை நீராடி இறைவன் நாமாவை ஒருமுறை ஜபித்தாலே கோடி முறை ஜபித்த புண்ணியம் கிடைக்கும் என்பது பகவானே சொன்ன வாக்கு. மார்கழி மாதம் விரதம் இருந்து இறைவனை வழிபட்டால் தோஷங்கள் நீங்கி செல்வச் செழிப்பைப் பெறுவர். கன்னி பெண்களுக்கு திருமணத்தடை நீங்கும். மணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழிலில் நஷ்டம் நீங்கி லாபம் பெருகும். இத்தகு பெருமை பெற்ற மார்கழியில் இறைவனை வணங்கி அவன் அருள் பெறுவோம். மாதங்களில் மிகவும் உயர்ந்தது மார்கழி என்பார்கள். அதனால்தான் மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என்று ஸ்ரீகிருஷ்ணனே கூறியிருக்கிறார். மேலும் அவரே கீதையில் மார்கழி மாதத்தை தேவர்களின் மாதம் என்று சொல்கிறார். அத்தனை சிறப்புகள் வாய்ந்தது இந்த மார்கழி மாதம். அதிகாலை எழுந்து கோலம் இட்டு அதில் சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வைத்து கோலத்தை பூக்களால் அலங்கரித்து மார்கழியை வரவேற்கிறோம். பீடு என்றால் பெருமை என்று பொருள். பெருமை நிறைந்த மாதம் என்பதே மருவி பீடை என்றானது. அதுவரை இருந்த எல்லா கஷ்டங்களும் நீங்கி வரும் தை திங்களில் இருந்து புது வாழ்க்கை அமைய வேண்டும் என பிரார்த்திக்கப்படும் மாதமும் இதுதான். மார்கழி 30 நாட்களும் பாவை விரதம் இருந்துதானே ஆண்டாள் அந்த பெருமாளையே மணாளனாகக் கொண்டாள். இதிலிருந்தே அந்த மாதத்தின் பெருமையை உணரலாம். விடியற்காலையில் இருந்தே ஆலயங்களில் வழிபாடுகள் தொடங்கிவிடும். அதுபோலவே பல ஆலயங்களில் திருப்பள்ளி எழுச்சி பூஜை தொடங்கிவிடும். மார்கழி மாதத்தில் கோலத்தில் பூ வைப்பதற்கும் சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வைப்பதற்கும் முன்னோர்கள் காரணங்கள் சொல்லிச் சென்றுள்ளனர். பூ வைப்பது ஏன்? அக்காலத்தில் திருமணத் தரகர்களோ மாப்பிள்ளை பெண் தேவை என்பதற்காக வெளியிடப்படும் கல்யாண விளம்பரங்களோ கிடையாது. எந்த வீட்டில் பெண் அல்லது பிள்ளை திருமணத்துக்கு தயாராக இருக்கிறார்களோ அந்த வீட்டின் வாயிலில் மட்டும் கோலத்தின் மேல் பூசணி பூ வைப்பார்கள். ஒட்டுமொத்தமாக எல்லா வீடுகளிலும் வைக்க மாட்டார்கள். மார்கழி மாத அதிகாலையில் வீதி பஜனையில் வருபவர்களின் பார்வையில் இந்த பூக்கள் தென்படும். விவரத்தை புரிந்து கொள்வார்கள். தை மாதம் பிறந்து உடனே பேசி கல்யாணத்தை முடிப்பார்கள். இதன் காரணமாகவே மார்கழி மாதத்தில் வீட்டு வாயிலில் இருக்கும் கோலத்தில் பூக்களை வைத்தார்கள். அதுபோலவே மார்கழி மாதத்தில் பல புராதன நிகழ்வுகளும் நடந்துள்ளன.
மகாபாரத யுத்தம் மார்கழி மாதத்தில் நடைபெற்றதாக இதிகாசம் கூறுகிறது. திருப்பாற்கடல் கடையப்பட்ட போது முதலில் விஷம் எழுந்ததும் சிவன் அதனை உண்டு உலக மக்கள் அனைவரையும் காப்பாற்றியதும் இதே மார்கழி மாதத்தில்தான். இந்திரனால் பெருமழை வெள்ளம் உருவாக்கப்பட்டு கோகுலத்தில் அனைவரும் துன்பப்பட்ட போது கோவர்த்தனகிரி மலையை கிருஷ்ணர் குடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியதும் இந்த மார்கழி மாதத்தில்தான் என்பது வரலாறு சொல்லும செய்தி. எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டாள் நாள்தோறும் வைகரையில் எழுந்து ஒவ்வொரு பாசுரமாக பாடி திருமாலை திருப்பாவையால் திருவடித்தொழுது திருமணம் புரிந்ததும் மார்கழி மாதம் என்னும் சிறப்பு மிக்க மாதத்தில்தான். இவ்வாறு பல மகத்துவத்தை தன்னுள் அடக்கி வைத்துள்ளது மார்கழி மாதம். சிதம்பரத்தில் மார்கழி மாதத்தில் நடைபெறும் ஆருத்ரா தரிசனமும் ஸ்ரீரங்கத்தில் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசியும் மிக முக்கியமான விசேஷங்களுள் ஒன்று. மார்கழி மாதத்தில் செய்ய வேண்டியவை. பொதுவாகவே மற்ற மாதங்களை விட இந்த மார்கழி மாதத்தில் ஆக்சிஜன் அதிகம் நிறைந்திருக்கும். எனவே இம்மாதத்தில் அதிகாலையிலேயே எழுந்து திருப்பாவை, திருவெம்பாவை பாட வேண்டும் அல்லது கேட்க வேண்டும். அதுபோல் பஜனை பாடினால் புண்ணியம் கிடைக்கும். மார்கழி மாதத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடக்காவிட்டாலும் திருமணத்திற்கு வரன் பார்ப்பது, ஜாதகம் பரிமாற்றம் செய்வது, கர்ப்பிணிப் பெண்களுக்கு சீமந்தம் செய்வது என இது போன்ற சுப காரியங்களைச் செய்யலாம். புதிய நிலம், வீடு, மனை வாங்க முன் பணம் கொடுப்பது என இது போன்ற நல்ல விஷயங்கள் செய்யலாம். முக்கியமாக அதிகாலையிலேயே எழுந்து அரிசி மாவினால் வீட்டு முன் கோலம் போட வேண்டும். மார்கழியில் செய்யக்கூடாதவை. மார்கழி மாதத்தில் திருமணம் செய்யக்கூடாது. அதுபோல் மார்கழி மாதத்தில் புதுமனை குடிபுகுதல், வாடகை அல்லது ஒத்திக்கு வீடு மாறுதல், புதிய அலுவலக கட்டடத்திற்கு மாறுதல் போன்றவை செய்யக்கூடாது. காரணி, இம்மாதத்தில் துரியோதனன் தனது ராஜ்யத்தை இழந்தார் என்று கூறப்படுகிறது. மார்கழி மாதத்தில் அதிகாலையில் ஆக்சிஜன் அதிகமாக இருப்பதால் சூரிய உதயத்திற்குப் பின் தூங்கக்கூடாது. அதிகாலையிலேயே எழுந்திருக்க வேண்டும் என்று முன்னோர்கள் கூறுகின்றனர். இம்மாதத்தில் திருமணம், நிச்சயதார்த்தம், காது குத்துதல் செய்யக்கூடாது. அதுபோல் புதிய வீட்டிற்கான பத்திரப்பதிவு, வாகன பதிவு செய்தல் மற்றும் வாங்குதல் கூடாது. மார்கழி மாத விழாக்களையும் விரதங்களையும் தெரிந்து கொள்வோம். மார்கழி மாத பௌர்ணமி விரதம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மார்கழி பௌர்ணமியன்று சிவபெருமானை வழிபட்டால் அனைத்து நலன்களும் கிட்டும். திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்குரியது. இந்த நாளில் சிவபெருமான் ஆடல் கோலத்தில் நடராஜ பெருமானாக ஆருத்ரா தரிசனம் தருகிறார். இந்த நாளில் நிகழ்த்தப்படும் நடராஜர் அபிஷேகம் சிறப்பானது.
சிதம்பரத்தில் இந்த திருவிழா மிகச் சிறப்பாக நடைபெறும். பரசுராம ஜெயந்தி. தசாவதாரங்களில் ஆறாவது அவதாரம் பரசுராமர் அவதாரம். பரசுராமர் அவதரித்த தினத்தில் பரசுராமரையோ அல்லது மகா விஷ்ணுவையோ வழிபடுவது மிகுந்த நன்மையையும் மனவலிமையையும் அளிக்கும். மார்கழி மாத சிவராமன். சிவனுக்குரிய விரதங்களில் முதன்மையானது சிவராமன் விரதம். மார்கழி மாத சிவராமன் அன்று விரதமிருந்து சிவபெருமானை வழிபட பிறப்பில்லா பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அனுமன் ஜெயந்தி. அமாவாசையும் மூல நட்சத்திரமும் கூடிய அனுமன் ஜெயந்தி தினம் அன்று விரதம் இருந்து அனுமனுக்கு வடை மாலை, துளசி மாலை, வெற்றிலை மாலை, வெண்ணெய் காப்பு அலங்காரம் செய்தும் வழிபட அனுமனின் பரிபூரண அருள் கிடைக்கும். சத்ரு பயம், கடன் தொல்லைகள் நீங்கும் என்பது நம்பிக்கை. மார்கழி அமாவாசை விரதம் இருந்து முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள் இன்று. நீர்நிலைகளில் நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அவர்களின் ஆசி கிடைக்கும். போகி பண்டிகை. மார்கழி மாதத்தின் கடைசி நாளாக போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையின் தொடக்கமான போகியன்று காப்பு கட்டி தைத்திருநாளை வரவேற்க மக்கள் ஆயத்தமாகும் நாள் இன்று. ஆன்மீக மலர்ச்சிக்கு சிறந்த மாதமாக கருதப்படும் இந்த மார்கழி மாதத்தில் இறைவனை எண்ணத்தால் துதித்துப் போற்றுங்கள். அனைத்து செல்வங்களையும் பெறுங்கள்.